ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மார்னிங் என் ஒய்ஃப்க்கு வந்து மண மணத்தக்காளி கீரை. இது அவங்களுக்கு டெய்லி மணத்தக்காளி கீரை, இளநீ, ரெண்டு முட்டை முட்டை வேகிச்சிட்ருக்கு. அவங்களுக்கு டெய்லி அவங்களுக்கு கொடுக்கணும் காலையில். அவங்க உடம்பு பார்த்துக்கிறது, உடம்பு நான் தான் பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். நல்லா சத்துமாக சத்து உள்ளதாக கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் வயிற்றுல கொஞ்சம் வலிக்குதுங்கிறாங்க, அதனால மணத்தக்காளி கீரை கொடுக்க சொன்னாங்க, அது கொடுத்துட்ருக்கோம். நான் நெல்லிக்காய் ஜூஸ் நான் நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டேன். இப்போது நீங்களும் ஏதாவது யாருக்காவது வயிற்று வலியோ இல்லை உடம்பு கொஞ்சம் வீக்னஸ் இருக்கா, அவங்களுக்கு மணத்தக்காளி கீரை, இளநீர், பால், நெல்லிக்காய் ஜூஸ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கலாம். ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. ஃபஸ்ட்டில் நம்ம வந்து எவ்வளோ தான் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நம்ம ஹெல்த்து பார்த்துக்கணும். சமோசா ஜூஸ் ஏதாவது குடித்த பிறகு நம்ம ஏதாவது சாப்பிடணும், அப்படி விடக்கூடாது. பத்து மணிக்கு ஆரஞ்சு ஜூஸ், இதில் ஆரஞ்சு இதை புழிஞ்சிட்டு, ஆரஞ்சு மிஷின் இது நம்மக்கிட்ட ஆரஞ்சு ஜூஸ் புழிஞ்சிடுவோம். அவங்களுக்கு ஒரு கப்பு ஒரு கப் ஜூஸ் டெய்லி. இந்த மாதிரி யார் இப்போ ஒய்ஃபுக்கு வந்து சந்தோஷமாக பார்த்துக்கணும்னா ஒய்ஃபை எப்போவுமே நம்ம அவங்க கூட நம்ம தான் இருக்கிறோம். நமக்குன்னு யாரும் இல்லை, அவங்களுக்குன்னு யாரும் இல்லை. நாங்கள் ரொம்ப ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு பேருமே தான். பிள்ளைங்க குழந்தைங்கள்லாம் கல்யாணம் பண்ணி போயாச்சு. இனி இப்போ நம்ம வீட்டில் வயசாகி போச்சு. வயசாகிற டைமில் நம்ம ஒய்ஃபையும் ஒய்ஃபு புருஷனையும் பார்த்துக்கிறது தான் நல்லது. சந்தோஷமாக ஒருத்தர் ஒருத்தர் வாழணும் இருக்கிற வரைக்கும். என்னத்த மாதிரி போக போகிறோம். அவங்களாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு ஏதாவதுனாக்கா அவங்க என்ன பார்த்துக்குவாங்க. இப்போ இந்த காலத்தில் என்ன, இப்போ எல்லாம் உடம்பு சரியாமையும் அது இது வியாதி, கால் வலி, மூட்டு வலி, தலைவலி, வயிற்று வலி. மணத்தக்காளி கீரை எங்கள் கொல்லையில் இருக்குது. அங்கே போய் பெஸ்ட்டு வர முடியாமல் வில்லியனூர் பஜார் போயிட்டு வாங்கிட்டு வரேன். முப்பது ரூபா ஒரு கட்டு. என் கொல்லையில் நிறைய இருக்குது வாழைத்தோப்பில்.
அங்கே போக முடியல. ரசம் வச்சாச்சு, மீன் குழம்பு இருக்குது, தோசை செய்யணும், நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் வேலையை பார்த்துக்கிட்டு நிறையா வேலை இருக்குன்ட்டு கஷ்டப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நம்ம வீட்டில் வேலையை நம்ம தான் செய்யணும். இப்போ நான் இங்கே கிச்சனில் நிற்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் கேவலமாக நினைக்கக்கூடாது. நான் மிலிட்ரியில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தேன். நான் அங்கே இருக்கும்போது என் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டேன் ஒய்ஃபு. இப்போ நான் வந்து அவங்கள பார்த்துக்கிறேன். இதுதான் ஒற்றுமை. ஓகே பாய். அவங்களுக்கு ஜூஸ் கொடுக்க டைம் ஆயிடுச்சு.